என் பரிசுத்த பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் இயேசு மகாராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். என் ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இது வந்து நாளில் அப்பா இந்த வார்த்தையை நாங்கள் தியானிக்கிறோம் சுவாமி. கர்த்தர் தாமே எங்களை ஆசீர்வதிப்பீராக. பயப்படாதே, உனக்கு சமாதானம் உண்டாவதாக. தானியேல் 10:19 எழுதியிருக்கிறபடி, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் எவனோ அவனுக்கு தாம் தெரிந்து கொள்ளும் வழியை போதிப்பார். சங்கீதம் 27:12 எழுதியிருக்கிறபடி, எனக்கு விரோதமாக ஒரு பாளையம் இறங்கினாலும் என் இருதயம் பயப்படாது. சங்கீதம் 27:3 படி, தேவனை நம்பியிருக்கிறேன், நான் பயப்படேன், மாம்சமானவன் எனக்கு என்ன செய்வான்? சங்கீதம் 56:4 எழுதியிருக்கிறபடி, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். சங்கீதம் 128:4 எழுதியிருக்கிறபடி, துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவர் யார்? யாத்திராகமம் 15:11 எழுதியிருக்கிறபடி, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம். நீதிமொழிகள் 22:4 எழுதியிருக்கிறபடி, கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவ ஊற்று, அதனால் மரண கண்ணிகளுக்கு தப்பலாம். நீதிமொழிகள் 14:24 எழுதியிருக்கிறபடி, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். நீதிமொழிகள் 14:28 எழுதியிருக்கிறபடி, கர்த்தருக்கு பயப்படுதல் அவருக்கு உகந்த வாசனையாய் இருக்கும். ஏசாயா 11:3 எழுதியிருக்கிறபடி, பயப்படாதே, நான் முந்தினவரும் பிந்தினவரும் உயிர் உள்ளவருமாய் இருக்கிறேன். வெளிப்படுத்துகிற 1:17 எழுதியிருக்கிறபடி, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன். எபிரேயர் 13:6 எழுதியிருக்கிறபடி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு, அப்பொழுது அவன் ரட்சிக்கப்படுவான். லூக்கா 8:50 எழுதியிருக்கிறபடி, நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர். புலம்பல் 3:57 எழுதியிருக்கிறபடி, கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளெல்லாம் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. பயப்படாதே என்று சொல்லியிருக்கிறீங்க ஆண்டவரே. கர்த்தருக்கு பயப்படுற பயத்தை மாத்திரம் கர்த்தர் எங்களுக்கு கொடுப்பீராக ஆண்டவரே. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிருந்து சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நாளில் இந்த வார்த்தைகளெல்லாம் நாங்கள் தியானித்திருக்கிறோம் அப்பா. அப்பா, எல்லா பயத்தையும் கர்த்தர் ஒவ்வொருக்குள்ள நீக்கி போடுவீராக. விசுவாசம் உள்ளவனாயிருந்து சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, கர்த்தருக்கு பயந்து விசுவாசம் உள்ளவனாக இருக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை எல்லாம் ஒவ்வொரு இருதயத்திலும் ஆண்டவரே அந்த பயத்தை எடுத்து போட்டதுக்காக நன்றி செலுத்துறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.